ஹலோ நேயர்களே, இன்று பயனுள்ள ஒரு மூலிகை குறிப்பில் நாம் காணவிருக்கும் மூலிகை கொடி சாட்டனை. இதுக்கு கொடி சாட்டனை, கொடி சாரணை, மூக்கிரட்டை என்று இதற்கு வேறு பெயர்களும் உண்டு. இதை புனர்நவா என்றும் கூறுவார்கள். புனர்நவா அப்படின்னா புனரமைத்தல் என்று ஒரு தமிழில் ஒரு அழகான வார்த்தை உள்ளது. அதாவது சரித்திர புகழ் பெற்றதோ அல்லது ஆன்மீக சம்பந்தப்பட்டதோ மிகவும் சிதிலமடைந்து இருந்தால் அதை புனரமைத்தல் என்று மீண்டும் அதை புதுப்பித்து புதியது போல் மாற்றுவார்கள். அதற்கு தான் அந்த புனரமைத்தல் என்ற ஒரு காரண பெயர். அதனால இது நம் உடம்பில் உள்ள ராஜ உறுப்புகளான நுரையீரல், இதயம், கல்லீரல், மண்ணீரல், சிறுநீரகம் ஆகிய முக்கியமான ஒரு 5 உறுப்புகளை அதில் உள்ள குறைகளை தீர்த்து அதை ரொம்பவும் பலப்படுத்தி நமக்கு ஆரோக்கியமாக ஒரு குறையும் இல்லாமல் வாழ வைக்கக்கூடிய மூலிகை. அதனால தான் இதை புனர்நவா என்று அழகிய காரண பெயரோடு அழைத்தார்கள். இது நமக்கு விடாத சளி, கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் இது நுரையீரல் தொற்று, நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய், சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களும், மூல நோய், மஞ்சள் காமாலை முதலிய முக்கியமான பல நோய்களை இந்த மூலிகை தீர்க்கக்கூடியது. இந்த மூலிகையை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கொண்டு இதனுடன் அருகம்புல் எடுத்துக்கொள்ள வேண்டும். மிளகு ஒரு 10 எடுத்து அரைத்து இந்த சாறை வடிகட்டி காலையில் 30 ml குடித்து வர மேற் சொன்ன நோய்கள் குணமாகும். குழந்தைகளுக்கு 6 மாதத்திற்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு இதன் இலையை பூண்டு மிளகு சேர்த்து நன்றாக காய்ச்சி ஒரு அரை பாலாடை கொடுத்து வந்தால் இந்த மூச்சிரத்தல், மூச்சு இறைக்கிறது, மூச்சு இழுக்கிறது, ஆஸ்துமா சம்பந்தப்பட்ட நோய்கள் இதெல்லாம் இதுல தீரும். இந்த மூலிகையை ஒரு கொஞ்சம் கொழுந்தாக எடுத்து இதனுடன் வேலிப்பருத்தி என்ற மூலிகை, அதை நான் உங்களுக்கு முன்னரே போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வேலிப்பருத்தி மூலிகையும் அதனுடன் ஒரு பூண்டு மிளகு சேர்த்து கஷாயம் இட்டு பெரியவர்கள் குடித்து வந்தால் ஆஸ்துமா நீங்கும். விடாத சளி, அது சம்பந்தப்பட்ட இருமல் இதெல்லாம் நீங்கும். இதை ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த இந்த மூக்கிரட்டை கீரை ஒரு கைப்பிடி அளவும், இதனுடன் கீழாநெல்லி ஒரு கைப்பிடி அளவும் எடுத்து காய்ச்சி இதனுடன் பனங்கற்கண்டு சேர்த்து குடித்து வர நமக்கு மஞ்சள் காமாலை நோய் தீரும். இதை நம்ம இதனுடன் நம்ம வேலிப்பருத்தி இலையை கஷாயம் இட்டு சாப்பிட்டு வந்தால் சளி சம்பந்தமான நோய்கள் தீரும். இதை சூப்பு மாதிரி வைத்து அருந்தி வந்தோம்னா நம்ம இதை கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, 6-7 மிளகு, இதை ஒரு 2 கைப்பிடி எல்லாத்தையும் ஒரு 2.5 டம்ளர் தண்ணி ஒரு 1.5 டம்ளராக சுண்ட காய்ச்சி நாம குடித்து வந்தால் சிறுநீரக சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் தீரும். சிறுநீர் கல், சிறுநீர் தொற்று இதெல்லாம் நமக்கு குணமாகும். இதை சமையலில் கூட்டாகவோ பொரியலாகவோ சேர்த்து சாப்பிட்டு வரலாம். வாரம் இருமுறை அப்படி சாப்பிட்டு வந்தால் மேற்சொன்ன நோய்கள் அனைத்தும் நீங்கும். இது இந்த நம்ம சாப்பிட்டு வர வர இது நமக்கு முதுமையாவதை தடுக்கும், என்றும் நம்மளை இளமையாக வைத்திருக்க உதவும். நன்றி நேயர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.